அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட நிகழ்ச்சியில் நாம் காண இருக்கின்ற அற்புதமான ஒரு ஜோதிட தகவல் என்னவென்று சொன்னால், திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகா ஆழ்வார்குறிச்சி என்ற ஊரில் இருந்து மோகன் என்ற நேயர் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அவர் தன்னுடைய கடிதத்தில் தன்னுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் அனைத்தையும் குறிப்பிட்டு அவர் ஜாதக சம்பந்தமான சில கேள்விகளை கேட்டிருக்கிறார். அதற்கு என்ன பலன் என்ற பரிகாரம் என்று பார்ப்போம். ஐயா, என்னுடைய பெயர் மோகன். நான் ஆழ்வார்குறிச்சி என்ற ஊரிலிருந்து கடிதம் எழுதியுள்ளேன். என்னுடைய பிறந்த தேதி 19/11/95 பிறந்துள்ளேன். காலை 6 மணிக்கு பிறந்துள்ளேன். என்னுடைய பிறந்த ஊர் ஆழ்வார்குறிச்சி. எனக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை. எப்பொழுது திருமணம் நடக்கும்? ஏன் எனக்கு திருமணம் ஆகவில்லை? என்னென்ன தோஷங்கள் உள்ளது? அதற்கு என்னென்ன பரிகாரம் என்று கேட்டுள்ளார். அவருடைய கேள்விக்கான பதிலை பார்ப்போம். மோகன் 19/11/1995 பிறந்துள்ளார். காலை 6 மணிக்கு பிறந்துள்ளார். ஆழ்வார்குறிச்சி என்ற ஊரில் பிறந்துள்ளார். இவருடைய லக்கணம் துலாம் லக்கணம். இவருடைய நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம் 2ஆம் பாதம், கன்னி ராசியில் பிறந்துள்ளார். இவருடைய வயசு தற்சமயம் 30 வயது நடந்து கொண்டிருக்கிறது. மோகனுக்கு நடக்கிற மகாதசை ராகு மகாதசை நடந்து கொண்டிருக்கிறது. ராகு மகாதசை 16/10/2027 வரை உள்ளது. மோகன் ஜாதகத்தை பொறுத்தமட்டில் லக்கணத்தில் ராகு, அதாவது துலாம் லக்கணத்தில் பிறந்துள்ளார். லக்கணத்தில் ராகு உள்ளது. 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மனைவிஸ்தானத்தில் பாம்பு கிரகமாகிய கேது உள்ளது. அப்போ லக்கணத்தில் ஒரு பாம்பு கிரகம், 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மனைவிஸ்தானத்தில் ஒரு பாம்பு கிரகம் இருப்பதால் சர்ப்பதோஷம் உள்ளது. சர்ப்பதோஷமும் ஒரு காரணம். திருமணம் பாக்கியம் காலதாமதமாகி கொண்டு போயிருப்பதற்கு சர்ப்பதோஷமும் ஒரு காரணம். இதற்கு பரிகாரம் என்னவென்று சொன்னால், சங்கரன் கோவில் என்ற ஊரில் உள்ள சங்கர நயினார் கோமதி அம்மாள் சன்னிதானத்தில் சர்ப்பதோஷ பரிகார பூஜை கண்டிப்பாக பண்ணிக்கொள்ளுங்கள்.
அதே சமயத்தில் உங்களுக்கு லக்கணத்துக்கு 2ஆம் இடம் என்பது குடும்பஸ்தானம் என்று சொல்வார்கள். அந்த குடும்பஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய் போன்ற இரு பாவ கிரகங்கள் குடும்பஸ்தானத்தில் இருப்பதாலும் திருமண பாக்கியம் காலதாமதமாகிக் கொண்டே போகிறது. இதில் செவ்வாய் என்பது மனைவியை சொல்லக்கூடிய கிரகமும் செவ்வாய் தான். தன் குடும்பம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானாதிபதியும் செவ்வாய் தான். அப்போ குடும்பஸ்தானாதிபதி செவ்வாய் சூரியனுக்கு ரொம்ப அருகில் இருப்பதால் இந்த குடும்பஸ்தானமும் மனைவி ஸ்தானமும் சற்று பலகீனமாக உள்ளது. எனவே உங்களுக்கு திருமண பாக்கியம் காலதாமதமாகிக் கொண்டே போகிறது. காலதாமதமாகி கொண்டு போனாலும் பரவாயில்லை, இனிமேல் நடக்கக்கூடிய திருமணம் நல்ல திருமணமாக இருக்கும். 27 வயசு 25 வயசில் உங்களுக்கு திருமணம் நடந்திருந்தால் கண்டிப்பாக இருதார தோஷமுள்ள ஜாதகமாக உள்ளது. இனி உங்களுக்கு 30 வயது ஆகிவிட்டது. இனி நடக்கும் திருமணம் ஒரே திருமணமாக இருக்கும். கண்டிப்பாக நல்ல வாழ்க்கையை கொடுக்கும். இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கைக்கு நீங்கள் தினமும் சூரிய பகவானை வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். அதே சமயத்தில் செவ்வாய் சூரியனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். எனவே திருமணத்திற்கு முன்னால் திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம் என்ற ஊரில் வாழை மரத்தில், அங்குள்ள பாபநாசர் கோவில் அருகே வாழை மரத்திற்கு ஒரு திருமணம் மாதிரி பரிகாரம் செய்துவிட்டு வாருங்கள். கண்டிப்பாக விரைவாக உங்களுக்கு திருமணம் நடக்கும். இப்பொழுது ராகு திசையில் உங்களுக்கு சந்திர புத்தி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சந்திர புத்தியானது 27/9/2026 வரை உள்ளது. கண்டிப்பாக உங்களுக்கு அதிகபட்சம் இந்த 27/9/2026க்குள் திருமணம் கண்டிப்பாக நடைபெற்றுவிடும். இப்பொழுது உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். 2026ஆம் ஆண்டு மே மாதத்தில் உங்கள் ராசிக்கு 11ஆம் வீட்டில் குரு பகவான் வருவார். 11ஆம் இடத்தில் குரு பகவான் வரும்பொழுது கண்டிப்பாக திருமணம் நடக்கும். என்னை பொறுத்தமட்டில் 2026ஆம் ஆண்டு மே மாதத்திலிருந்து எப்பொழுது வேண்டுமானாலும் திருமணம் நடக்கலாம் என்ற நிலை உள்ளது. கண்டிப்பாக நான் சொன்ன மேற்கொண்ட பரிகாரத்தை நீங்கள் செய்துவிட்டு வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த ஆண்டு திருமணம் கண்டிப்பாக நடக்கும். நல்ல மனைவி கிடைப்பார்கள். தெற்கு திசையிலிருந்து மனைவி வருவார்கள். மனைவியால் யோகம். முருகனை குலதெய்வமாக வழிபடக்கூடிய ஒரு குடும்பத்திலிருந்து உங்களுக்கு அழகான பெண் மணமகளாக வருவாள் என்பதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை. எனவே நான் சொன்ன பரிகாரத்தை முறைப்படி செய்துவிட்டு வாருங்கள். விரைவாக உங்களுக்கு திருமணம் நடக்கும். வாழ்க வளமுடன். ஆயுஷ்மான் பவ.